ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம். வணக்கம்.
சார், நேற்றைய தினம் நம்ம வந்து பிரதமர் மோடியினுடைய வெறுப்பு பேச்சு தொடர்பா நம்ம பேசியிருந்தோம். அதுல ஒரு அப்டேட். நேற்று வந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தேர்தல் ஆணையத்தில் கிட்டத்தட்ட 16 புகார்கள் பிரதமர் மோடியின் மீது கொடுத்திருக்காங்க. மாரல் கோட் ஆஃப் கண்டக்ட் அவர் மீறி இருக்கிறாரு அப்படிங்கிறத அளவில் அந்த 16 புகார்கள் என்பது இருக்கிறது. இதற்கு முன்பும் தேர்தல் ஆணையத்தில் புகார்கள் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அது மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் மீண்டும் தேர்தல் ஆணையத்தை அணுகி இருக்கிறது காங்கிரஸ் கட்சி. இதை எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் ஆணையம் வந்து நடுநிலைமையோட நடந்துக்கிறது இல்லை. இந்த தேர்தல் ஆணையத்து மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுக்கு நான் காரணமும் சொன்னேன். இந்த கர்நாடகா சட்டமன்ற தேர்தல் சமயத்துல பிரதம மந்திரி வந்து வாக்காளர்களுக்கு வந்து தன்னுடைய பேச்சுல வந்து பரப்புரையில் வந்து சொன்னாரு, ஜெய் பஜரங்க பலி அப்படின்னு சொல்லிட்டே போய் ஓட்டு போடுங்கன்னு சொன்னாரு. இது அப்பட்டமாக தேர்தல் நடைமுறை விதிகளை மீறியது. அதை பத்தி அவங்க கண்டுக்கிடவே இல்லையே. அப்ப இவங்க மேல என்ன நம்பிக்கை பிறக்கும்? இன்னைக்கு அதை விட மோசமா பேசியிருக்காரு. எவ்வளவு மோசமா பேசியிருக்காரு. ஒரு மூன்றாம் தர நாலாம் தர பேச்சாளர்களும் இந்த அளவுக்கு பேச மாட்டாங்கிற அளவுக்கு பேசியிருக்காரு. இதை பத்தி அவங்க நோ கமெண்ட்ஸ்ங்கிறாங்க. ஏன்னா கிரிக்கெட் மேட்சா நோ கமெண்ட்ஸ் சொல்றதுக்கு?
எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கு சார்.
நடக்கிறது நாட்டுடைய தேர்தல்.
அதுவும் ஒரு கேள்வி. அதுவும் ஒரு கேள்வியா இருந்தது சார். அது தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த பதில் எப்படி சார் பாக்குறது? ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுவும் நாடு முழுக்க அறியப்படக்கூடிய ஒரு விஷயம். அதனுடைய விளைவு என்பது, அந்த பேச்சு வந்து கிரவுண்ட்ல ஏற்படுத்தக்கூடிய விளைவு என்பது ரொம்ப மோசமான விளைவு. இப்படிப்பட்ட விவகாரத்துல நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு இதை தவிர்த்து விட்டு போறது அது எவ்வளவு மோசமானது? நீங்க அதை எப்படி சார் பாக்குறீங்க? தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கையின்மையை இது ஏற்படுத்தும் தானே?
அதான் தேர்தல் ஆணையத்து மேல நம்பிக்கையின்மை ஏற்படுத்தாது. ஏற்கனவே நம்பிக்கை இருக்கிற நம்பிக்கையின்மையை இன்னும் அதிகரிக்கும். இவங்க மேல என்ன பெரிய நம்பிக்கை இருக்கு? இவங்க நடக்கிற விதத்தை பார்க்கும்போது. பவானின்னு சொல்லி நேத்து நம்ம பேசணுமா, பவானின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்கு.
Yes sir, yes sir.
அந்த இவங்களுடைய சிவசேனாவுடைய கட்சி கொள்கை பாடல்ல அந்த வார்த்தையை எடுத்துருங்கன்னு சொல்லி எழுதுறாங்க, லெட்டர் எழுதுறாங்க.
Shiv Sena.
இப்ப மராட்டிய சிவாஜி வந்து அவருடைய வார்த்தையே ஜெய் பவானி ஜெய் துர்கா அப்படின்னு சொல்லி தான் அவருடைய சோல்ஜர்ஸ் எல்லாம் வந்து சண்டை போடுவாங்க. அதை பார்த்துட்டு தான் மராட்டா ரெஜிமெண்ட்டுக்கே அதை வார்க்கரையா வச்சாங்க பிரிட்டிஷ்காரங்க. நம்முடைய வார்க்கரை என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டுக்கு வார்க்கரை வந்து வெற்றிவேல் வீரவேல், இது நம்முடைய வார்க்கரை. எந்தெந்த ஊர்ல எந்தெந்த கோஷங்கள் வந்து வீர உணர்வை தட்டி எழுப்பும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஜாகிரபிக்கலா படிச்சுட்டு இதை வந்து சொன்னாங்க. இவங்களுக்கு வந்து சிக் ரெஜிமெண்ட்டுக்கு வந்து ஜெய் ஸ்ரீ அகால். ஏன்னா அவுரங்கசீப்பை எதிர்த்து குரு கோவிந்த் சிங் சண்டை போட்ட போது அவர் சொன்ன வார்க்கரை அது. ஜெய் ஸ்ரீ அகால் அகால் அப்படிங்கிறது.
ம்.
அதை வந்து போட்டாங்க. அதே மாதிரி குமாவுன் ரெஜிமெண்ட், இந்த உத்தரகண்ட் பக்கம் இருக்கே அந்த குமாவுன் ரெஜிமெண்ட், அவங்களுடைய வார்க்கரை வந்து ஹர ஹர மகாதேவ்.
ம்.
இப்ப இதெல்லாம் வந்து தவறுன்னு சொல்லி சொல்றவங்க, இப்படி ஒரு ஜெய் பவானிங்கிறத தவறுன்னு சொல்றவங்க, பிரதம மந்திரி இவ்வளவு பேசியிருக்காரு, நாங்க வந்து நோ கமெண்ட்ஸ்ன்னு சொன்ன அர்த்தம். அட்லீஸ்ட் என்ன சொல்லியிருக்கணும், பிரஸ் ரிப்போர்ட்டை பரிசீலித்துக் கொண்டிருக்கிறோங்கிற அளவுக்காவது சொல்லியிருக்கணும்.
ஆ.
அது கூட இல்லை.
அப்ப இதுல நடவடிக்கை எடுக்கிறதுக்கான எந்த ஒரு ஸ்டெப்புமே அது எடுக்காதுன்னு தானே சார் இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. இதுல எப்படி சார் ஒரு ஆ.
ஆமா, அப்படித்தான் தெரியுது. இவங்க பேசுறதை பார்த்தா அப்படித்தான் தெரியுது. இவங்க நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்பிக்கை எனக்கு இல்லை.
ம். ம். இதுல வந்து கார்கே வந்து பிரதமர் கிட்ட நேரம் கேட்டிருக்கிறார். காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையை உங்களுக்கு விளக்குறதுக்கு நேரம் கொடுங்கன்னு, நேருக்கு நேர் விளக்குவதற்கு நேரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. இந்த விவகாரத்துல மதம் தொடர்பான பேச்சுக்களை பாஜக தரப்பிலிருந்து எடுக்கும்போது அதை கவுண்டர் பண்றதுக்குன்னு சரியான அணுகுமுறையை காங்கிரஸ் அணுகுகிறது அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா சார்?
நான் அப்படித்தான் பார்க்கிறேன். அவங்க இதுவரையும் கண்ணியமா தான் பேசியிருக்காங்க.
ம். இதுலயுமே கூட சார், இப்போ மக்களினுடைய உணர்வுகளை பிரதிபலிப்பதுதான் பிரதமருடைய பேச்சு அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து அதோடைய செய்தி தொடர்பாளர் விளக்கம் கொடுத்திருக்கிறார். ஆனா கிரவுண்ட்ல அப்படி இருக்கான்னு தெரியல. மக்களுடைய உணர்வுகள் என்பது இஸ்லாமியர்கள் தம்முடைய சொத்துக்களை அபகரிச்சிருவாங்க அப்படிங்கிற அளவுலதான் இருக்குதுன்னு புரிஞ்சுக்க முடியுதா? இல்ல பிரதமர் வந்து எந்த முகாந்திரமும் இல்லாம இப்படி பேசுறாருன்னு எடுத்துக்கிறதா சார்?
அவர் பேசுனதுக்கு சப்பக்கட்டு பண்ணணும்ல. இப்ப நேத்து ஒருத்தர் வந்து பிஜேபி சார்புள்ள ஒருத்தர் வந்து விவாதத்துல வந்து நியூஸ் 18 நான் கலந்துகிட்ட போது, இந்த பேச்செல்லாம் வந்து அவருடைய பிஎம் வெப்சைட்ல வந்து தவிர்த்துட்டாங்க இந்தந்த வார்த்தைகள் எல்லாம். அப்ப கேட்டதுக்கு அவர் வந்து சொன்னாரு, அது பிஎம் வெப்சைட்ல எல்லாத்தையுமே போடுவாங்க, குப்பையெல்லாம் நீக்கிட்டு தானே போடுவாங்கன்னு அவரே சொன்னாரு.
ம்.
அப்ப அவங்களுக்கே தெரியுது இது குப்பைன்னு சொல்லி தெரியுது. அதுக்கு மேல சொல்றதுக்கு என்ன இருக்கு?
Okay sir. இது தொடர்பான பல செய்திகள் சார். இதே மாதிரி அலிகார்ல உத்தரப்பிரதேசத்துல பிரதமர் மோடி பேசியிருக்கிறார். அவரு சர்ச்சைக்குரிய அதே இதுதான். அதுல என்னன்னா இஸ்லாமியர்கள்ங்கிற வார்த்தைகளை மட்டும் நீக்கிவிட்டு பேசியிருக்கிறார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா உங்களுடைய சொத்துக்களை அபகரிச்சிருவாங்க, அதை பறிச்சு பகிர்ந்து கொடுத்துருவாங்க, அந்த அபாயம் இருக்கு அப்படின்னு சுட்டி காட்டியிருக்கிறாரு. அதுல பேசும்போதும் இஸ்லாமியர்களை தவிர்த்திருக்கிறார். பெரும்பான்மை இஸ்லாமியர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில பிரச்சாரம் நடந்தது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம ஹஜ் பயணம் தொடர்பாகவும் பேசியிருக்காரு. ஹஜ் பயணத்துக்கு பெண்களுக்கு உதவி செஞ்சனால அவங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு இருக்கு அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
ஒரு மனிதர் இந்த 2 நாட்கள்ல அவருடைய 2 முகங்கள் பார்க்க முடியுது. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
முதல்ல இந்த ஹஜ்ஜில் வந்து பெண்களுக்கு உதவி செஞ்சோம், பெண்களுக்கு உதவி செஞ்சோம்னு சொல்றாருல்ல, இதான் அடுத்தவங்க செஞ்ச நல்ல காரியத்துக்கெல்லாம் இவங்க கிரெடிட் எடுத்துக்குவாங்க. அது சவுதி அரேபியா வந்து ஒரு ஆர்டர் போட்டாங்க.
ம்.
இது இந்தியாவுக்கு மட்டும் போடல, உலகத்தில் உள்ள எல்லா பெண்களுக்கும் நீங்க இப்ப ஹஜ் யாத்திரைக்கு வரலான்னு சொல்லி ஆர்டர் போட்டாங்க.
ம். ம்.
இதுல இவர் சொல்லி என்ன நடந்தது? இப்படித்தான் பேசுவாங்க.
இவர் தனிப்பட்ட முறையில போன் பண்ணி பேசினதா சொல்லியிருக்காரு சார்.
ம்.
தனிப்பட்ட முறையில இவருடைய முயற்சியின் மூலம் நடந்ததாக குறிப்பிட்டிருக்காரு.
அப்ப இவர் முயற்சி பண்ணி உலகத்துக்கே கொடுத்தாங்களோ அவங்க? கொடுத்தா இவங்களுக்கு மட்டும் தானே கொடுத்துருப்பாங்க. <laughs> இவர் சொல்ற எதையுமே நம்ப முடியலைங்க. இதுக்கு மேல ஒண்ணும் சொல்ல வேண்டாம்.
ம். ம். அவரு பொதுவா இந்த குற்றச்சாட்டுகள் கம்யூனிஸ்டுகள் மீது வச்சிருக்கிறாங்க. அதாவது அவங்க கம்யூனிஸ்டுகள் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா 2 சைக்கிள் இருந்தா ஒரு சைக்கிளை பிடுங்கிப்பாங்க அப்படின்னு விமர்சனங்களை வைத்ததெல்லாம் நான் படிச்சிருக்கிறேன். இப்ப இவரும் சொல்லியிருக்காரு, காங்கிரசும் கம்யூனிஸ்டுகளும் கம்யூனிஸ்ட் சிந்தனையோடு இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய 2 வீடுல ஒரு வீடு அவங்க பறிச்சுப்பாங்க அப்படிங்கிற இதையும் சொல்லியிருக்கிறாரு நேற்றைய பிரச்சார கூட்டத்துல. இம்மாதிரியான விமர்சனங்களை எப்படி பாக்குறீங்க? சொத்துக்களை பகிர்ந்து அளிப்பது தொடர்பாக அவங்க ஆலோசனை செஞ்சுட்டு வராங்க அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்? மக்கள் கிட்ட ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்த முயற்சி பண்றாரா, இல்ல இது அது அவருக்கு எடுபடும் நினைக்கிறாரா?
ஆமா. இதுல 2 விஷயம். உங்ககிட்ட இருக்க 2 வீட்ல ஒரு வீட்ட எடுத்துக்குவாங்கன்னா, இந்தியாவுல எத்தனை பேருக்கு 2 வீடு இருக்கு? அப்ப இவர் பணக்காரங்களை பார்த்துன்னு சொல்றாரு. நீங்க எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்றாரு. ஒண்ணு. இன்னொன்னு காங்கிரஸ் அப்படி சொல்லவே இல்லையே.
ம்.
ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படின்னா இவருக்கு அர்த்தம் தெரியாதா?
ம்.
இப்ப இதே மாதிரி தான் தீய சக்திகளை ஒழிக்க வேண்டும்னு சொல்லி இவர் சொன்ன உடனே, ராகுல் சொன்ன உடனே, சக்தியை ஒழிக்கணும்னு சொல்றாரு. சக்தி பெண்மையின் சொரூபம், நம்முடைய கடவுள் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. உடனே இவர் ராகுல் வந்து ரொம்ப கூலா சொல்லிட்டாரு. இவர் எப்பயுமே இப்படிதாங்க, நம்ம சொல்றது ஏதாவது வேற வேற மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போயிட்டாரு. அது that's the best திங்.
ம்.
இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு பிரதமர் பேசுறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, திரும்ப திரும்ப ஃபார் the first time 2019ல இதை செய்யல எதிர்கட்சிகள்.
ம்.
இப்ப திரும்ப திரும்ப கேட்கிறாங்க, வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னீங்களே, இந்த 20 கோடி பேர் எங்க வேலை வாய்ப்பு வாங்கினவங்க? விவசாயிகளுக்கு வந்து இரட்டிப்பு வருமானம்னு சொன்னீங்களே, எங்க அது இரட்டிப்பு வருமானம்? ஆளுக்கு 15 லட்ச ரூபா பேங்க்ல போடுவீங்களே, எங்க அது என்ன நடந்துச்சு? கேஸ் சிலிண்டர் விலை குறையும் நீங்களே, என்ன எங்க குறைஞ்சது?
ம்.
இந்த கேள்வி திரும்ப திரும்ப கேட்கப்படுகிறது. இதுக்கு முன்னாடி அவங்க கேட்கல 2019ல.
ம்.
இதாவது பிஜேபி அஜெண்டா செட் பண்ணாங்க, அதுக்கு அவங்க பதில் சொல்லிட்டு இருந்தாங்க இது வரைக்கும். இப்ப அவங்க அஜெண்டா செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இவருக்கு பதில் சொல்ல முடியல. இந்த பதில் சொல்ல முடியாதனால இந்த மாதிரி திசை திருப்புறாங்க.
ம்.
அதனால இப்ப இவங்க வந்து என்ன செய்யணும், சரியானபடி இவங்க வந்து எதிர்கட்சிகள் இதை உணர்ந்துக்கிறதுனா, இதை வந்து பதில் சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்க சொல்றது தவறு, எங்க தேர்தல் அறிக்கையில் எங்கேயுமே இது மாதிரி நாங்க சொல்லல அப்படின்னு கிளாரிஃபை பண்ணிட்டு, அதுக்கப்புறம் சரி அது இருக்கட்டும் திரு மோடி அவர்களே, உங்க 20 கோடி பேர் வேலை வாய்ப்பு என்னாச்சு மறுபடியும் கேட்கணும். அதை கேட்க விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி திசை திருப்புறாரு.
ம்.
மறுபடியும் மறுபடியும் அதை கேட்கணும்.
ம்.
ம்.
அது நேத்து இதுல உரையாடல்ல வந்து அந்த பிஜேபி ஆதரவாளர் ஒருத்தர் வந்து சொன்னார், 2 கோடி பேருக்கு வருஷத்துக்குள்ள வேலை கொடுக்க முடியுமாங்க அப்படின்னாரு. அப்ப இவர் மாடரேட்டர் கேட்டாரு, முடியாதுன்னா எதுக்கு சொல்றீங்க?
<laughs>
நான் கேட்கல, மாடரேட்டர் கேட்டாரு.
ம். இவங்க பேசுறது வந்து சார், இப்ப மன்மோகன் சிங் அந்த மாரியான வார்த்தைகள தான் உதிர்த்தாரு. சொத்து பகிர்வு தொடர்பா.
இல்லங்க, அவர் அந்த மாதிரி வார்த்தை சொல்லல. இல்ல, நேத்து பீட்டர் அல்போன்ஸ் வந்து பீட்டர் அல்போன்ஸ் முழுக்க முழுக்க மன்மோகன் சிங் என்ன சொன்னார்னு அப்படியே வாசிச்சு காமிச்சார்.
அத தான் திரும்ப சொல்றாங்க. ம்.
மன்மோகன் சிங்கின் அந்த இது ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே வாசிச்சு காமிச்சார்.
ம்.
மன்மோகன் சிங் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நாட்டில் வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பெண்கள், குழந்தைகள், இவங்க சிறுபான்மையோர், இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருக்காங்க. அவங்கள உயர்த்துறது தான் ஒரு நாட்டுடைய குறிக்கோளாக இருக்கணும். அதனால அப்படி எல்லாரையும் எஸ்பெஷலி முஸ்லிம்ஸ் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
ம்.
எஸ்பெஷலி முஸ்லிம்ஸ்.
ம்.
ஏன்னா அரசாங்க புள்ளியியல் துறை சொல்லியிருக்க விவரத்துப்படி பட்டியலினத்தை சேர்ந்தவங்களை விட தாழ்மையான நிலைமையில பல முஸ்லிம்கள் இருக்காங்க பொருளாதார நிலைமையில. அப்போ இங்க வந்து கலைஞர் வந்து என்ன சொன்னாரு, எஸ்சி ரிசர்வேஷன்ல வந்து பள்ளருக்கும் பறையருக்கும் அருந்ததியருக்கும் முக்கியமா 3 கம்யூனிட்டி, இதுல அருந்ததியர் வந்து ரிசர்வேஷன்ல பலன் பெறவே முடியாத ஒரு நிலை இருந்தது.
ம். ம்.
ஏன்னா அவங்க ரொம்ப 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 இதுல படிப்பு இதுல எல்லாம் வந்து பின்தங்கி இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கும்போது அது என்ன அர்த்தம்?
ஆ.
Especially Arunthathiyar should be taken care. ஏன்னா அவங்க தான் ரொம்ப கீழே இருக்காங்க.
ம்.
அப்ப மற்றவங்களெல்லாம் இது பண்ணக்கூடாதுன்னு அர்த்தமா?
ம்.
மற்றவங்களையும் பண்ணிட்டு இருக்கோம், இவங்களையும் கொஞ்சம் விசேஷமா பார்க்கணும், இதுதான் அர்த்தம்.
ம். ம்.
இப்ப இவங்க நான் கேட்கிறேன், இந்த யூபிக்கு வந்து நமக்கு கொடுக்குற 1 ரூபாய்க்கு 29 பைசா கொடுத்துட்டு யூபி கொடுக்குற 1 ரூபாய்க்கு 3 ரூபாயோ 4 ரூபாயோ கொடுக்குறாங்க. நிறைய பேர் அதை அப்ஜெக்ட் பண்றாங்க. நான் அதை அப்ஜெக்ட் பண்ணல. நான் எப்படி பாக்குறேன்னா, யூபிஆர் யாருங்க? என்னுடைய சகோதரன், என்னுடைய இந்தியன். அப்ப அவன் கொஞ்சம் கீழே இருந்தாருன்னா அவனை இது பண்றதுக்கு, பெப்ப பண்றதுக்கு கூட கொஞ்சம் பணம் கொடுங்க, அதுல தவறு இல்லை. இப்ப அதே லாஜிக் தானே முஸ்லீமுக்கு அப்ளை ஆகுது.
ம்.
இது மட்டும் தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? பிரிச்சு சொல்றாங்க.
ம்.
அடுத்து வந்து என்ன சொல்றாங்க, இந்த ஹிரங்கியா முஸ்லீம் இருக்காங்களா அவங்களுக்கு பரிஞ்சுக்கிட்டு பேசிட்டாங்க. ஹிரங்கியா முஸ்லீம் பத்தி காங்கிரஸ் பேசவே இல்லை,
ம்.
இவங்க தான் பேசினாங்க. அடுத்து வந்து என்ன சொல்றாங்க, இன்ஃபில்ட்ரேஷன்ஸ் வந்து ரொம்ப இருக்கு. அவர் சொல்லியிருக்காரு, இன்ஃபில்ட்ரேட்டர் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எது இன்ஃபில்ட்ரேட்டர் எது கொண்டு வர்றாங்களா? ஓட் பேங்க் காங்கிரஸ் கிரியேட் பண்ணணும்னு கொண்டு வர்றாங்களா? இப்ப ஒரு விவரம், ஒரு சின்ன விவரம், ஆல் அசாம் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் வந்து AASU வந்து ஒரு பெரிய போராட்டம் நடத்தினாங்க. என்ன சொன்னாங்க, வெளிநாட்டை சேர்ந்தவங்களையெல்லாம் அசாமியர் அல்லாதவர்களை இங்க கொண்டு வந்து எங்களை இங்க மைனாரிட்டியாக்க பாக்குறீங்க, எங்க மாநிலம் எங்களுக்கு சொந்தமா இருக்கணும்னு போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டம் நடத்தும் போது கடைசியில் ஒரு அக்கார்டு, இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஒரு அக்ரிமெண்ட் கொண்டு வந்து, அக்ரிமெண்ட்ல என்ன சொன்னாங்கன்னா, 1971க்கு முன்னாடி இங்க வந்த வெளிநாட்டவர்கள், இந்துவா இருக்கட்டும் முஸ்லீமா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் குடியுரிமை கொடுத்துருவோம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து இன்ஃபில்ட்ரேட்டர்னு கருதப்படுவாங்க. அதுக்கு அந்த நேஷனல் பீப்புள்ஸ் ரிஜிஸ்டர் அந்நேரம் ஆரம்பிச்சது தான். அந்நேரம் ஆரம்பிச்சு அது வந்து அங்க நடந்துகிட்டு இருக்கு, இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு அசாம்ல இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு, ஐடென்டிஃபை பண்றது.
ம்.
இப்போ இவங்க வந்து சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொண்டு வந்தாங்க.
ம்.
ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கணும், 1971 வரைக்கும் யார் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்க இந்து முஸ்லீம்லாம் பாகுபாடு இல்லாம வெளியிலிருந்து வந்தவங்க யாரா இருந்தாலும் பீப்புள் ஆஃப் இந்தியன் ஆரிஜின் அப்படின்னு சொல்லி இருக்கிறனால, பார்ட்டிஷனுக்கு முன்னாடி எல்லாரும் இந்தியா தானே, அதனால பீப்புள் ஆஃப் இந்தியன் ஆரிஜினால அவங்கள வந்து நம்ம ஏத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் அரசு தீர்மானிச்சது.
சிஏஏ. ம்.
அதுக்கப்புறம் இவங்க வந்து சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல வந்து என்ன சொன்னாங்க, 2014 2019 கட் ஆஃப் டேட்டு, அது வரைக்கும் வந்தவங்க அத்தனை பேரையும் நாங்க வந்து இது கொடுப்போம், சிட்டிசன்ஷிப் கொடுப்போம்.
ம்.
யாருக்கு? இந்துக்களுக்கு கொடுப்போம், கிறிஸ்டியர்களுக்கு கொடுப்போம், முஸ்லிம்களுக்கு கொடுக்க மாட்டோம் சொல்லிட்டாங்க.
ம். ம்.
இப்ப அப்ப 1971க்கு அப்புறம் 2000 ஏறக்குறைய 2019 வரைக்கும் எத்தனை வருஷம்? 40 வருஷம். அதுல 40 வருஷமா வந்து இன்ஃபில்ட்ரேஷன் அத்தனையும் அதுல இந்துக்களை மட்டும் நாங்க வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்றா.
ம். ம்.
ஓட் பேங்க் யார் கிரியேட் பண்றாங்க? பிஜேபி கிரியேட் பண்றாங்க.
ம்.
அதான் தான் பண்ற தப்பு அத்தனையும் அடுத்தவங்க பண்றதா சொல்றதுல இவங்க எக்ஸ்பர்ட். அதான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். இந்த விவகாரத்துல முதல்வர் கமெண்ட் பண்ணியிருக்காரு சார். இது வந்து ஒரு திசை திருப்பும் தந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நிஜ பிரச்சனைகளை திசை திருப்புறாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா, ஆமா. இது முழுக்க முழுக்க திசை திருப்பும்.
இந்த வெறுப்பு பேச்சுக்கள் மூலமா தோல்வியை மறைப்பதற்கு பிரதமர் மோடி முயற்சி செய்கிறார் அப்படின்னு அவர் தன்னுடைய பதிவுல குறிப்பிட்டிருக்காரு.
அதுதான்.
மத விமர்சனங்கள், அதாவது இந்த விவகாரத்துல இந்தியா கூட்டணி தலைவர்கள் வந்து கவனமா இருக்கணும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையும் குறிப்பிட்டிருக்கிறார். ரியல் இஷ்யூஸை அட்ரஸ் பண்ணாம இவங்க போடுற இந்த அஜெண்டாக்குள்ள மாட்டிக்க கூடாதுங்கிறதும் அவருடைய கருத்தாக இருக்கிறது. இதுல உண்மையிலேயே இந்தியா கூட்டணி வந்து கவனத்தோடு இதை அணுகுகிறதா, இல்ல இன்னும் கூடுதல் சிரத்தை எடுக்க வேண்டும் அப்படின்னு நீங்க எதுவும் பாக்குறீங்களா? இது எப்படி டாக்டிக்ஸ், இந்த டாக்டிக்ஸ் எப்படி?
இல்ல, அதாவது
Yes sir, yes.
இதுக்கு பதில் சொல்றதுல அவங்க கவனமா இருக்காங்க. இதுக்கு பதில் சொல்றதுல அவங்க கவனமா இருக்காங்க. ஆனா இதுக்கு பதில் சொல்றதோடு அவங்க நிறுத்திடக்கூடாது. ஏன்னா இவருடைய எய்மே இப்படி திசை திருப்புறது தான். நான் சொன்னபடி இவங்க சொல்றதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு அடுத்து வந்து கேட்கணும். நீங்க கேட்கறதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்லிட்டோம். எங்க காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில அப்படி இல்லவே இல்லை. நீங்க உண்மைக்கு மாறா பேசுறீங்க பிரதமர் மோடி அவர்களே. இப்ப தெளிவுபடுத்திட்டோமா? சரி, இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். உங்க 20 கோடி வேலை வாய்ப்பு என்னாச்சு?
ம், ம்.
விவசாயிகளுடைய இரட்டிப்பு வருமானம் என்னாச்சு? அப்படின்னு அதை திரும்ப திரும்ப கேட்கணும். அதை கேட்க கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி திசை திருப்புறாங்க. அதை திரும்ப திரும்ப கேட்கணும்.
ம். ம். வெறுப்பும் பாகுபாடும் தான் மோடியினுடைய கேரண்டி அப்படின்னு அவரு தன்னுடைய பதிவுல குறிப்பிட்டிருந்தாரு சார். மோடிக்கா கேரண்டின்னு நிறைய இந்த காலத்துல சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா உண்மையில அவருடைய பேச்சுக்கள் என்பது வெறுப்பையும் பாகுபாட்டையும் ஏற்படுத்துகிறது. அவருடைய பேச்சுல அது உத்தரவாதமா கட்டாயம் இருக்கும் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. சிஎம் உடைய இந்த இதை எப்படி பாக்குறீங்க? ஒரு 10 ஆண்டு காலம் நாட்டை ஆண்ட ஒரு முக்கியமான பதவியில் இருந்தவர், அவருடைய பேச்சு இப்படியாக அடையாளப்படுத்தப்படுவதை நீங்கள் எப்படி மதிப்பிடுறீங்க சார்?
ஆனா அப்படித்தானே பேசுறாரு.
ம்.
அப்ப வேற எப்படி அடையாளப்படுத்துறது? சரியா தான் சொல்லியிருக்காரு முதல்வர்.
ம். ம்.
இவருடைய மத்த எந்த மோடி கேரண்டினா பொதுவாக ஜனங்கள் வந்து இப்ப என்ன சொல்றாங்க, இதெல்லாம் காந்தி கணக்கு மாதிரி தான் போதும், மோடி கேரண்டியா இருக்கு, அக்கௌண்ட் இல்லாம தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்.
இப்ப மோடி கேரண்டின்னு சொன்ன இவர் சொன்னதுல எதை வந்து நடைமுறைப்படுத்தினா 15 லட்ச ரூபா கொடுத்தாரா? விவசாயிகள் வருமானத்தை இரட்டிப்பாக்கணும், எல்லாம் இவர் கேரண்டி தானே. இது ஏதாவது நடந்ததா?
ம்.
2 கோடி பேருக்கு வேலை கொடுத்தாரா? ஒண்ணுமே நடக்கல.
மிஞ்சி இருக்கிறது என்ன? இவரால் செஞ்சு முடிஞ்சது என்ன? உண்மையான கேரண்டி என்ன? வெறுப்பையும் பிரிவினைவாதத்தையும் வளர்க்கிறது தான்.
ம்.
அதுதான் பிரதமர் சொல்லி முதல்வர் சொல்லியிருக்கு.
அடுத்த செய்தியாக சார், 2G வழக்கு தொடர்பானது. இது தொடர்பான வழக்கு ஏற்கனவே டெல்லி உயர்நீதிமன்றத்துல சிபிஐ தாக்கல் செஞ்சிருக்கு. அதுவும் போய்கிட்டு இருக்கு. விசாரணைக்கு காலம் இருக்கு இன்னும். இந்த நேரத்துல ஒன்றிய அரசின் சார்புல உச்ச நீதிமன்றத்திலையும் ஒரு மனு என்பது போடப்பட்டிருக்கு. அது என்னன்னா, அந்த தீர்ப்பை மாத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த மனுல கொடுத்திருக்கிறாங்க. இந்த நேரத்துல அந்த தீர்ப்பு கிட்டத்தட்ட 2012 போடப்பட்ட அந்த தீர்ப்பு மீண்டும் அதை பரிசீலனை செய்யணும்னு போடக்கூடிய இந்த மனுவை எப்படி பார்க்கிறீங்க? இதன் பின் அரசியல் காரணங்கள் ஏதேனும் இருக்கும் அப்படின்னு சந்தேகிக்கலாமா?
இல்ல, அரசியல் காரணம் நிச்சயமா இருக்கு. ஏன்னா ஸ்டாலின் வந்து he is in all 12 cylinders he is attacking BJP. அதனால அரசியல் காரணம் இருக்கு, சந்தேகமே இல்ல. ஆனா உச்சநீதிமன்றத்துக்கு எதுக்கு போகணும்? இவங்களுக்கு என்ன கோர்ட் நடைமுறை தெரியாதா? இதுல வந்து கீழமை நீதிமன்றத்துல வந்து வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்ப அதுக்கு அடுத்து வந்து உயர்நீதிமன்றத்துக்கு தானே போகணும்.
ம்.
உயர்நீதிமன்றத்துல ஏற்கனவே போயிருக்காங்க. அவங்க வந்து அப்பீல வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்கல்ல. அதுக்குள்ள எதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க?
ம். இப்போ இது தொடர்ச்சியா பிரச்சார கூட்டங்கள்ல பேசுறது, இந்தியா கூட்டணி ஒரு ஊழல் கூட்டணின்னு சொல்றது, குடும்ப கட்சி குடும்ப ஆட்சிகள் செய்வதற்கு முனைப்பு எடுத்திருக்காங்கன்னு சொல்றது, இதற்கெல்லாம் வலு சேர்க்கும் விதமாக ஊழல் முத்திரை குத்துவதற்கு இந்த மனுவை இல்லை இந்த விசாரணையை திரும்பவும் கிளப்புறது அப்படிங்கிறத பயன்படுத்திக்குவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாமா சார் இதுல?
பார்க்கலாம். ஏன்னா அது வந்து 2G வந்து ஒரு பெரிய ஊழலாக பேசப்பட்டது அந்நேரம். அந்த இது வந்து வழக்கு வந்து இவங்க வந்து கீழ வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அப்ப மறுபடியும் அத வந்து கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சியா பண்ணலாம், பார்க்கலாம். இந்த அண்ணா ஹசாரேன்னு ஒரு பெரியவர் இருந்தாரு.
ம்.
அவர் எங்க போயிட்டாருன்னு தெரியல. அவர் கொஞ்சம் தேடி பார்த்தா நல்லா இருக்கும். அவர் தான் இதெல்லாம் ஆரம்பிச்சு வச்சாரு. இன்னைக்கு வந்து இந்த எலக்ட்ரல் பாண்டெல்லாம் பத்தி ஏன் வாய திறந்து பேச மாட்டேங்கிறாருன்னு தெரியல.
ம். இடையிலயும் ஏதோ ஒண்ணு பேசியிருந்தார் சார். ஒரு ஒரு விவகாரத்துல பேசியிருந்தாரு. அது என்னன்னு எனக்கு எக்ஸாக்ட்டா இப்போ ஞாபகம் இல்ல. ஆனா நம்மளும் ஆமா, ஆமா.
எனக்கும் நினைவில்ல. இத்தன நாள் கழிச்சு.
இடையில ஒரு வாட்டி பேசியிருந்தாரு சார். ஒரே ஒரு கேள்வி மட்டும் சார். தியாகராஜன் அப்படிங்கிற ஒரு கேள்வி மட்டும் எழுப்பியிருக்காரு. மாநிலத்துக்கு மாநிலம் பலவிதமாக வேடம் போட்டு தேர்தல் பரப்புரை செய்யும் பிரதமர் மோடி பற்றி தங்களுடைய கருத்து சார் அப்படின்னு.
பலவித வேடம் போடுறாருன்னு நான் சொல்லல. அந்தந்த மாநிலத்துக்கு உள்ள மாரி ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றாரு. அது வந்து தவறா நான் நினைக்கல. நான் வந்து இந்தியாவுக்கே சொந்தமானவன்னு சொல்றதுக்காக.
ம்.
ஆனா அந்தந்த மாநிலத்தில போய் தவறான உண்மைக்கு மாறான பிரச்சாரம் செய்றது தான் ரொம்ப வருத்தமா இருக்கு. அதாவது இவரு லெவல்ல இவ்வளவு கீழ போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ஓகே. இறுதியான செய்தி சார். நம்ம நேத்து வோட்டிங் பெர்சன்டேஜ் தொடர்பா பேசியிருந்தோம். அதுலயும் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லியிருந்தீங்க. அதற்கு அதிகாரப்பூர்வமான விளக்கம் என்பது தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க அந்த எலெக்ஷன் கமிஷனுக்குள்ள பயன்படுத்தக்கூடிய ஒரு செயலி, அதுல விவரங்கள் முழுவதுமா பதிவு செய்யாததுனால அந்த குளறுபடி என்பது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அதை நாங்க சரி பண்ணோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த விளக்கம் போதுமானதாக இருக்கிறதா? இல்ல இதுல மேலும் எதுவும் சந்தேகிப்பதற்கான ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, இல்ல, சந்தேகிப்பதற்கு எதுவும் இருக்குன்னு நான் நினைக்கல. அதாவது முதல்ல அவர் டு அவர் முதல்ல வந்து எவ்வளவு போலிங்ன்னு சொல்லியே கேட்கக்கூடாது. கேட்டா இவங்க பதில் சொல்லக்கூடாது.
ம்.
ஏன்னா எல்லா வாக்குப்பதிவு நிலங்கள்லேருந்து, வாக்குச்சாவடியிலிருந்தும் இன்ஃபர்மேஷன் வந்திருக்காது. சில இதுல மட்டும் தான் வந்திருக்கும். அல்லது பல இதுலேருந்து வந்திருக்கும். சில இதுலேருந்து வந்திருக்காது. நீங்க அத மட்டும் வச்சுக்கிட்டே பேசுனா, இப்ப சில இதுல வந்து போலிங் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருந்திருக்கும்.
ம்.
அவங்கலாம் இன்ஃபர்மேஷன் குடுத்துருக்காங்க. போலிங் கம்மியா இருந்தவங்க இன்ஃபர்மேஷன் குடுக்குறது லேட் ஆயிருச்சு. இவங்க முதல்ல வந்தத வச்சு ஆவரேஜ் ஆவரேஜ்ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இந்த குளறுபடி நடக்கும்.
ஆ.
என்னுடைய அபிப்பிராயப்படி இவங்க இவ்வளவு அவசரப்பட்டு முதல்ல சொல்லியிருக்க வேண்டியதில்லை.
ஆ.
இப்ப நான் இதா இருந்தபோது, மாவட்ட ஆட்சி தலைவரா இருந்தபோது, தேர்தல் நடந்தபோது மித்னாப்பூர்ல வந்து இவரு என்கிட்ட கேட்டாரு. ஹோம் செக்ரட்டரி கேட்டாரு. போலிங் எவ்வளோப்பா இருக்கு அப்படின்னு. நான் உடனே சொன்னேன், சார் எனக்கு கிடைச்ச எந்த யாரெல்லாம் என்கிட்ட தகவல் சொல்லியிருக்காங்களோ, அதுபடி ஏறக்குறைய 75 விழுக்காடு வந்திருக்கு சார். ஆனா இத உறுதியா நான் நினைக்க முடியாது. எல்லா இதுவும் முடிஞ்சதுக்கு அப்புறம், எல்லா தகவலும் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் சரியான தகவல சொல்ல முடியும். அப்படின்னு சொன்ன உடனே, ம் அப்ப நான் சிஎம்ட்ட என்ன சொல்றது அப்படின்னாரு. ஆப்வியஸ்லி சிஎம் ஆஸ்க்ட் ஹிம். சிஎம்ட்ட என்ன சொல்றதுன்னாரு. நான் சொன்னதே சொல்லுங்க சார். வேற என்ன சொல்றதுக்கு இருக்கு.
<laughs>
கலெக்டர் சொல்றாரு, இறுதி தகவல் அளிக்க இயலாத நிலைமையில் இருக்கிறேன் ஐயா. என் கையறு நிலையை பொறுத்துக் கொள்ளுங்கள்னு சொல்றாருன்னு சொல்லுங்க. He was a Tamil. Mister கிருஷ்ணமூர்த்தின்னு பின்னாடி சீஃப் செக்ரட்டரி ஆனார். மிகச்சிறந்த மனிதர். பின்னாடி சீஃப் செக்ரட்டரி ஆனாரு.
ஓகே. ஆ.
அவரு பதில் ரொம்ப நல்லா சொன்னாரு. உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்டு பதில் எதிர்பார்த்தா கவிதையா பாடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
<laughs> அ அண்ணா ஹசாரே வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் கைதான போது அத பத்தி பேசினாரு சார். நண்பர்கள் ஞாபகப்படுத்தியிருக்காங்க. நன்றி.
அச்சச்சோ!
மிக்க நன்றி சார் உங்களுடைய இந்த காலை நேரத்திற்காக. ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை இதே மனிதா மனிதா நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம். வணக்கம்.